குறிப்பா சொல்ல சின்ன படங்களுக்கு நிறைய படங்களை ஹிந்தியில் ப்ரமோட் பண்ணி கொடுத்து அவரே வாங்கி வாங்க வச்சு இப்படி ஏராளமான பேருக்கு ஏராளமான உதவிகள் செஞ்சிருக்காரு இன்னைக்கு வந்து அவரால் பல படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு நிறைய சின்ன படங்கள் இந்தி விற்றனாளியை மட்டுமே ரிலீஸ் ஆக முடியும் சூழ்நிலைக்கு இன்னைக்கு பிரதீப் ஒரு முக்கியமான காரணம் ரொம்ப ஹெல்பிங் நேச்சர் உள்ள வெரி சாஃப்ட் மேன் அவர் வந்து டேரக்டா ப்ரொடக்ஷன் பண்ணுவாருன்னு எங்க எதிர்பார்க்கல பட் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு முதல் படமே அவருக்கு நல்லா வந்திருக்குல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவருடைய ஒரு பெரிய வெல்விஷனாக அவருக்கு இந்த படம் பெரிய வெட்டேன்னு என்னுடைய பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களையும் சொல்லி அவரை வாழ்த்துக்கிறேன் முதல்ல ஆண்ட்ரல் வயிஸ் அவரை பற்றி நிறைய பேர் நிறையா சொல்லியிருக்காங்க டெஃபினட்டாக வந்து அந்த லீலை படம் மேலே சார் சொன்ன மாதிரி நான் படம் பார்த்துருக்கேன் நான் சதீஷ் என்னோட ஃப்ரெண்டு மியூசிக் டேரக்டர் அதனால் அந்த படம் பார்த்தேன் சாங்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ரொம்ப நல்ல படம் ஆக்சுவலாக அது எது ஒரு அன்றைக்கி ஒரு ஒரு ராங் கிளைமேட்டில் ரிலீஸ் பண்ணதாக தான் நினைக்கிறேன் நான் அந்த படத்தை ஆனால் நிச்சயமாக அந்த படத்தில் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க ஆனால் அதை அவர் அந்த படத்துல இப்படி பார்த்தாங்கன்னா அந்த படம் இப்போ பிடிக்கும் அந்த மாதிரி இருக்கும் அந்த இமேஜ் ஹெல்ப் பண்ணும் இட்ஸ் வெரி பியூட்டிஃபுல் ஃபில் அடுத்தாக என்னுடைய முக்கியமான நம்முடைய கதைய நாயகன் விஜயாண்டனே அவர்கள் அவர் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு நடிகர் சினிமாவில் நான் பார்த்தேன் என்னோடய அனுபவத்தில் முப்பத்தி ஆறு வருடங்களில் பார்த்ததில் ரொம்ப வித்தியாசமான நடிகர் என்னென்னா ஒரு கதை சொல்லி இதை பட்ஜெட் சொன்ன நீ செலவாக இப்படி ஆகலாம் சொன்னால் அவருடைய பார்ட் என்னங்கிறது முதல்ல எடுத்து வச்சுருவார் சார் எனக்கு அசிடன்ஸ்லாம் வேணாம் சார் நான் தனியாக வந்துடுறேன் சார் எனக்கு பிஸ்னஸ் கிளாஸ்லாம் வேணாம் சார் நான் எக்கனாமிலேயே வந்துடுறேன் சார் நம்மளோடவே தயங்கிக்கிறேன் இப்போ கல்கத்தால் ஷூட் பண்ணிங்கன்னா அப்படி பிளாட்ஃபார்மில் ரோவ்மா அவருக்கு வந்துக்கு வர தனியாக சேர் போட்டால் கூட நான் சேர்லாம் தூக்கிட்டு வரேன் எனக்கு ரோமாக்கு வந்துக்கிறேன் பார் அப்படி அந்த மாதிரி ரொம்ப டவுன் டு ஒர்த்தாக இதை விட ரொம்ப சிம்பிளிஃபைடாக பழகின ஒரு யூனிட்டோட ஜெல்லான ஒரு ஆர்டிஸ்ட் இது வரைக்கும் நான் பார்க்கலேன்னு சொல்லலாம் ஏன்னா அவங்களுக்கும் சில கம்ஃபர்ட் தேவைப்படும் பட் அதனால் அவர் வேறாமல் அந்த மருவ வந்து ஒரு மிக மிக எளிமையானவர் சரி இவ்வளோ குழந்தைமாரி இருக்காரு ஒரு குலகாரம்னு ஒரு படத்தை வச்சுருக்காருன்னு பார்த்தேன் நான் ஆனால் அந்த சாங்ல கொடுத்த முத்தத்தை பார்த்தால் அது குழந்தை வடிவில் ஒரு குலவாரம் போல் இருக்கு ஆனால் கண்டிப்பாக ஜனநீயன் சார் நீங்கள் வந்து ஒரு காம்படிஷன் வைக்கலாம் அவர் எத்தனை மொத்தம் கொடுத்தாருன்னு யாரா கரெக்டாக ஃபோன் பண்ணி சொன்னேன் இவ்வளோ ப்ரைஸ்னு ஒன்று சொல்லலாம் ஒரு கான்டெஸ்ட் ஒன்று பண்ணுவேன் டெஃபினட்டாக அந்த வகையில் டெஃபினட்டாக

சிம்பிள் அண்ட் ஹம்பிளா இருந்தாரு ஸோ அவருடைய படம் வந்து வெற்றி அடையணுன்றது வந்து எனக்கு ஒரு பொது ஆசை உண்டு ஒரு சோழ நம்ம பின்னாடி வர்றோமே அப்படின்ட்டு அதே போல அந்த படத்தை ஓரளவு சில பார்க்கக்கூடிய சில வாய்ப்புகளும் கிடைச்சது எனக்கு டெஃபினட்டா வந்து அது வந்து இந்த படம் வந்து விஜய் மேல் சொல்லி விஜய் பிச்சைக்காரனுக்கு அப்புறம் அவருடைய மிகப்பெரிய பேர் சொல்லக்கூடிய ஒரு மைல் ஸ்டோன் பிச்சர் அந்த படம் அதுல என்ன விதமான சந்தேகம் இல்லை அவ்வளவு பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு அந்த படம் இது வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு புது ட்ரீட் இது வந்து டெஃபினட்டாக வந்து சில படங்கள் பார்த்தேன்னா இப்போ இருமுதிரை பார்க்கும்போது எப்படி ஒரு புது ட்ரீட்டாக ஒன்று தெரிஞ்சுதா அந்த மாதிரி இது வந்து டோட்டலாக புது ட்ரீட் இது அது டெஃபினட்டாக எல்லாத்துக்கும் பெரிய பலமாக இருக்கும் விஜயாண்டன மாதிரி ஒரு நடிகர்கள் ஜெயித்து வருவது தயாரிப்பாளர்களுக்கு நல்லது தயாரிப்பாளர் சமூகத்துக்கு நல்லது அந்த வகையில் அந்த அப்படி ஒரு சூழ்நிலத்திலையும் அந்த படத்தை கூட வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நிச்சயம் வெற்றி பெறும் அதை மாற்றமே எல்லா அளவுக்கு மிக சிறப்பாக வந்திருக்கு எல்லா சிறப்பு சிறப்பாக அந்த படம் அது முக்கியமா நம்ம ஜனகன் சார் கையில் கிடைச்சிருக்கு ப்ரமோஷன் அண்ட் மார்க்கெட்டிங் அவருக்கு சொல்லித்தர வேண்டியது இல்லை அவர் சினிமாவிலேயே டாக்டரேட் பண்ணிருக்காரு அதனால நீ அடுத்து வந்து மார்க்கெட்டிங் டாக்டர் தனியாக ஒன்று பண்ணணும் அவரு அந்த அளவுக்கு அதனோட இன்வால்மெண்ட் அந்த பேஷன் சினிமா மேல இருக்கிற அந்த ரசனை அதில் வந்து அவருக்கு நிகர் அவரே தான் அதனால் டெஃபினட்டாக அவருக்கு படம் போனதில் ரொம்ப சந்தோஷம் அவர் நம்ம தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தமிழ் திரையுலகம் சார் ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அதுக்கு ஒருத்தர் கூப்பிட்டா வந்து என்ன தமிழ்நாட்டுக்கு தமிழ் நடிக்க வரும்போது அவருக்கு தமிழ் அதுக்கப்புறம் இப்படி அவர் தமிழ் பழகினாரு அந்த தமிழ் மொழி மேல எவ்வளவு இன்வால்மெண்ட் காமிச்சாரு நமக்கு லைஃப் கொடுத்து இவ்வளவு பெரிய ஒரு லைஃபை அந்த தமிழ் லாங்குவேஜ்க்கு என்ன மரியாதை கொடுக்கும் அவருக்கு தெரிஞ்சது அதை ப்ராப்பராக கத்துக்கிட்டாரு எழுத தெரிஞ்சது கலைஞர் அவர்களுக்கு தன் சொந்த கையால் தமிழில் ஒரு கவிதை எழுதி அந்த மேடையில் வந்து வாசித்தார் அவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அவ்வளவு பாராட்டினார் அவரை அது கூட அந்த பேப்பரை வாங்கிட்டு சூழல் கூட அவர் சண்முக சொன்னார் அவர் அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு நமக்கு கொடுத்த மொழிக்கு அவர் கொடுத்த மரியாதை தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கு கொடுத்த மரியாதை அது அந்த நாள்ல இருந்து அவர் மேலே நடவடிக்கை அவர் மேலே அப்படி அவருடைய அண்ணாந்து பார்க்க ஆரம்பிச்ச அவரை அதுக்கப்புறம் வந்து இரும்பு தரைக்கு அதை நான் தெரிஞ்ச ஒரு லெஜண்ட் அப்படின்னு மறுபடியும் வந்து ப்ரூஃப் பண்ணார் அவரை மெசேஜ் அவருக்கு அதனால உங்களுக்கு இது ஒரு இரும்பு இல்லை சார் இரண்டு இரும்பு தெரியும் இந்த குலகாரன் படம் அந்த கொடுத்த புகழையோட இருமடங்கு புகழை இந்த குலகாரன் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் அப்புறம் உங்களுடைய பப்ளிசிட்டிக்கு வர்றதை பத்தி சொன்னாங்க பப்ளிசிட்டிக்கு ப்ரொமோஷன்ஸுக்கு வரவே ஒரு ஆர்டிஸ்டோட டியூட்டி அதை வரதே பெருமையா பேசுகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு நிலைமை ஆகி போச்சு இது டெஃபினட்டா வந்து வேற எந்த ஸ்டேட்லையும் இல்லை பட்டி கூட நார்த் இந்தியாவில் வந்து ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஊர்வரா போய் பெரிய பெரிய ஹீரோலாம் டான்ஸ் ஆடியெல்லாம் ப்ரொமோட் பண்றாங்க நம்ம ஊரில் ப்ரொமோஷன் வராரா அப்படின்னாலும் அதுவே ஒரு பெரிய விஷயமா அளவு ஆயிடுச்சு ஏன்னா இது ஓல்ட் இஸ் கோல்டு அவருக்கு தெரியும் இந்த சினிமா மேக்கிங் கஸ்டம் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரொடக்ஷன் எல்லாம் அவருக்கு தெரியும் நிச்சயமாக எல்லோரும் வரணும் இந்த மாதிரி ஒரு சீனியரசு இந்த மாதிரி கோல்டன் ஆர்டிஸ்ட் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அதனால் அது வராமல் இருக்கிறதுன்றதே இனிமேல் நிச்சயமாக சினிமாவில் இருக்கக்கூடாதுன்றது ஒரு நடைமுறை விரைவில் கொண்டு வர வேண்டும் என்று எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன் அது அஜுன் சார் இந்த மாதிரி உங்களுடைய பார்ட்டிசிபேஷன் இந்த மாதிரி ரோல்ஸ் புரிஞ்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது வந்து எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ஆடியன்ஸ் வந்து இனிமேல் வந்து ஒரு சிங்கிள் ஹீரோ ஹீரோ தான் ஹீரோயிஸுன்னு பார்த்து பார்த்து முடிஞ்சாச்சு நம்மளும் மற்ற நாங்கள் ஹிந்தி படங்கள் வர மல்டி மல்டிபிள் ஹீரோ டபுள் ஹீரோ டிரபிள் ஹீரோன்னெலாம் பண்ணோம்னா நிறைய விதமான கதைகளை கொடுக்க இயக்குனர் முடியும் அந்த கோஆபரேஷனை நீங்கள் ஆரம்பித்து வச்சது அந்த கலா கலாச்சாரத்தை நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சிருக்கீங்க இரும்பு திரையில தான் இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய படத்தில் விஜயாண்டனையும் அருணஜியை சேர்ந்து பண்ணுறாங்க அந்த மாதிரி தொடர்ந்து அந்த மாதிரி நிறையா எல்லா ஹீரோக்களும் சேர்ந்து படம் பண்ணும்போது நிறைய புது புது கதைக்களங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அந்த அளவில் எங்களுக்கு இந்த படத்தில் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் அவர் அந்த படத்தினுடைய மீதி டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் இங்கே வாழ்த்து வந்த எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி ஏன்னா பிரதீப் அவர்கள் நிச்சயமாக ஜெயிக்கணும் அவருக்கு வந்து தொடர்ந்து அவர்கள் படம் எடுக்கணும் அந்த மாதிரி வந்து ஒரு ஃபினான்சியல் கெப்பாசிட்டி உள்ள நல்ல மனசுள்ளவங்க நிறைய படம் எடுத்தால் இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியாக ஹெல்த்தியாக இருக்கும் அதனால் அடுத்தது அடுத்தடுத்த படங்களை நீங்கள் தயாரிக்கணும் உங்களை வாழ்த்தி இந்த பாவரம் அந்த படம் மாபெரும் வெற்றி வேண்டும் என்று மொத்த யூனிட்டுக்கு வாழ்த்து எடுத்துக்கிறேன் பர்டிகுலாக மியூசிக் டைரக்டர் அண்ட் அகைன் டைரக்டர் அதை ஹீரோயின் என்ன தேங்க் தேங்க்யூ ஸோ மச்